ஹதீஸ் 94. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைபர் போரின் போது அல்லாஹுவையும் அவனது தூதரையும் நேசிக்கின்றவரிடம் இந்த கொடியை கொடுப்பேன், அவரின் கைகளில் அல்லாஹ் வெற்றியை தருவான் என்று கூறினார்கள். இது பற்றி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறும்போது, அந்த நாளை தவிர எப்பொழுதும் நான் தலைமை பதவியை விரும்பியதே இல்லை. இதற்காக நான் அழைக்கப்படலாம் என எதிர்பார்த்து மகிழ்ச்சியில் இருந்து கொண்டிருந்தேன் என கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து அவர்களிடம் அதை கொடுத்தார்கள். நீ செல், உனக்கு அல்லாஹ் வெற்றியை தரும் வரை நீ எதன் பக்கமும் திரும்பாதே என்று கூறினார்கள். உடனே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விரைந்தார்கள். பின்பு திரும்பி பார்க்காமலேயே நின்று, இறை தூதர் அவர்களே, மக்களிடம் நான் போர் செய்ய எது காரணம் என்று சப்தமிட்டு கேட்டார். அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் தூதர் என்று அவர்கள் சாட்சி கூறும் வரை அவர்களிடம் நீ போர் செய். அவர்கள் இதை செய்துவிட்டால் உம்மிடம் அவர்கள் தங்களையும் தங்களின் சொத்துக்களையும் காப்பாற்றிக் கொண்டார்கள். ஆனால் நியாயமான காரணங்களுக்காகவே தவிர அவர்களின் உயிர் பறிக்கப்பட மாட்டாது. அவர்களின் கேள்வி கணக்கு அல்லாஹுவிடம் உள்ளது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஸ்லிம் 2405.